பதயே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய புத்திமஸ்து நராசிரேட்டாக நரேஷு ஞானினஸ்பிருஷ்டாக. அதாவது பஞ்சபூதங்களினாலும் இருக்கின்ற இந்த பிரபஞ்சத்திலே இந்த பஞ்சபூதங்களை காட்டிலும் உயிருள்ள ஸ்தாவரம் என்று சொல்லக்கூடிய செடி கொடி மரங்கள் எல்லாம் உயர்வானவை. அதனை காட்டிலும் உயிரோடு இருக்கின்ற பிராணிகள் உயர்வானவை. அதனை காட்டிலும் மனிதனானவன் உயர்வாக கருதப்படுகின்றான். மனிதருள்ளும் மேல் நோக்கி அறிவு கொண்ட ஞானிகள் உத்தமமானவர்களாக அறுதியிட்டு வேதங்களினால் சொல்லப்படுகின்றது. அந்த ஞானிகளினாலும் மகா முனிவர்களினாலும் இறைவனுடைய அனுகிரகத்தினாலே இந்த பிரபஞ்சத்திலே உதிக்கின்ற ஆன்மாக்கள் எல்லாம் எவ்வாறு உய்வு பெற வேண்டும், நாம் இந்த கலாச்சாரம், சனாதன தர்மம், இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய கோவில்கள் எல்லாம் எவ்வாறு பூஜை செய்ய வேண்டும் என்றெல்லாம் இயம்புகின்றன. அந்த வகையிலே நமது சென்னிமலையிலே தொன்று தொட்டு தைப்பூச பிரம்மோற்சவமானது மிக அற்புதமான முறையிலே ஆன்மீக பெருமக்களினாலும் பக்தகோடி பெருமக்களினாலும் சுவாமியுடைய திருவருளினாலும் அற்புதமாக நடந்து கொண்டிருக்கின்றது. குன்றுதோர் ஆடும் குமரக்கடவுள் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ அங்கெல்லாம் தைப்பூச பிரம்மோற்சவமானது அற்புதமாக நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே நமது ஊரிலே பதினைந்து நாள் உற்சவமாக கொடிக்கிட்டிலே இருந்து பதினோராவது நாளாக இன்று பரிவேட்டை என்று சொல்லக்கூடிய, பரி என்றால் குதிரை, சுவாமியானவர் குதிரையிலே வந்து வேட்டையாடுகின்றார். என்ன வேட்டையாடுறார் அப்படின்னா, சுவாமியினுடைய சக்தியில இச்சா ஞான கிரியா சக்தியால் இருக்கக்கூடிய வள்ளி தெய்வ யானையினுடைய கண்டாவரணம் என்றால் சொல்லக்கூடிய கழுத்து ஆபரணங்கள் எல்லாம் களவு போய்விட்டு திருடு போயிருது. அந்த திருடனை கண்டுபிடிக்கிறதற்காக வீரபாகுனுடைய சுவாமியுடைய உத்தரவு படிக்கு வீரபாகு அவர்கள் இந்த சுவாமியினுடைய, அதாவது சென்னிமலையினுடைய தோற்றம், சுவாமியினுடைய பராக்கிரமங்கள், சென்னிமலையில இருக்கக்கூடிய தீர்த்தங்களுடைய மகிமை, சென்னிமலையிலே முருகப்பெருமானை யாரெல்லாம் தரிசித்தார்கள், எவ்வாறெல்லாம் முக்தி பேர் அடைந்தார்கள், இன்னும் என்னெல்லாம் சுவாமி செய்திருக்கின்றார் என்று சொல்லக்கூடிய சுவாமியினுடைய ஸ்தல மகாத்மியம் என்று சொல்லக்கூடிய சுவாமியினுடைய பராக்கிரமங்கள் எல்லாம் ஸ்ரீமுகம் என்ற வாயிலாக வீரபாகு அவர்கள் நமக்கெல்லாம் அருளி கொடுத்திருக்கின்றார். அதை நமது சென்னிமலையிலே தைப்பூச பிரம்மோற்சவத்திலும் பங்குனி உத்தர பிரம்மோற்சவத்திலும் ரதோற்சவத்திலும் பரிவேட்டை என்று பதினோராம் நாளையின இன்று சொல்வது வழக்கமாக இருக்கின்றது. இப்போது சுவாமியினுடைய ஸ்ரீமுகமானது வாசிக்கப்படுகின்றது.
ஷடாரணம் குங்குமரக்தவர்ணம் மகாமதிம் திவ்ய மயூரவாகம் ருத்ரஸ்ய சூனும் சுரசைன்யநாதம் குகம் சதாகம் சரணமகம் பிரபத்யே. ஊருகஸ்தஞ்ச தண்டஞ்ச பௌஞ்சி கௌபீனதாரிணம் சுக்லயஜ்ஞோபவீதஞ்ச ரக்தவஸ்திரோத்தரீயகம் சிகா ருத்ராட்சதாரேண கர்ணகுண்டலபூஷிதம் மேகலம்பர உத்யானம் உல்லபத்மாசனஸ்திதம் சிந்தூரம் சௌந்தரம் ரூபம் தண்டபாணிஞ்ச மூர்த்திகம். சுபமஸ்து. திருச்சிற்றம்பலம். வைய நீடுக மாமலை மண்ணுக மெய் விரும்பி அன்பர் விளங்குக சைவ நன்னெறிதான் தலை தோங்குக தெய்வவன் திருநீ சிறக்கவே. கன்னியம்பிகையே போற்றி, கலைமதிப்புலவா போற்றி, பொன்னியந்துரையாய் போற்றி, பூந்தரசு நாடா போற்றி. இந்நிலம் இயம்பும் வானோர் மறை சென்றேற்ற சென்னியங்கிரியில் வாழும் தேவனே போற்றி போற்றி. ஸ்வஸ்தி ஸ்ரீமன் திரிபுரதகன பரமேஸ்வரர்கள் தேவர்கள் தேவன் தெய்வலோகநாயகன் தேவதா சர்வபௌமன் பக்தி பிரியன் பக்தவத்சலன் பார்வதி வல்லபன் பார்வதி பிராணநாயகன் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் ஸ்ரீமத் மகாதேவ மார்க்கண்டேஸ்வர குமாரராகிய சென்னியங்கிரி வேலாயுத சுவாமியார் அவர்கள் சிருஷ்டிக்கும் பிரம்மாவை சிரசு துண்டாடி குட்ட கொடுமையை நட்ட போக்கி கோல பிரம்மாவரம் கொடுத்த குமார கம்பீரர் கொக்கரையாய் விளையாடி வரும் கொட்டராவுத்தன் வக்கரபுடன் அசுரேசர் வட்ட நிருபர் பக்கரை பாகுட்டருக்க பட்டினி படர்களித்த குக்கூட கோடிக்குமாரன் கூலி கோட்டான் கூகை பிசாசுகள் நிறுத்தசூரன் மாளுவதற்கு பார நீடிய கச்சை கட்டி பாரவேல் எடுத்த பராக்கிரம சேவகதீரன் அசுர குலகாலன் அமராவதி காவலன் தோடு சிறு காதிலன் தோகை மயில் வாகனன் ஸ்ரீ முருகன் சிவசுப்பிரமணியன் சண்ட பிரதண்டன் அண்டர்களுக்கோர் கண்டன் அகத்தியருக்கு செந்தமிழ் புலவோராகிய மலர் மகளுக்கு இன்பமும் வாழ்வும் சூரியனுக்கு பதவி தோற்றமும் வாணிக்கு வாக்குவரம் கொடுத்தவர் வானோர்க்கு இன்பம் சிறப்புடன் அளித்தவர். பொன்னி நதி பவானி நதி காஞ்சி மாநதி பொன்வாரி பூமாரி பொழிகின்ற உருவமே கைலாசமாகிய ஆயிரம் பணா முடியுடைய ஆதிசேஷ பகவானுக்கும் வாயு பகவானுக்கும் தர்க்கம் வந்த இடத்தில் மகாமேரு முடிவேற்று ஜம்பூ தீபத்தில் கொங்கு மண்டலத்தில் தட்சிண கைலாசத்தில் பூந்தரசை நாட்டில் சிரசாகிரி என்னும் சிகரகிரி என்னும் மகுடகிரி என்னும் சென்னியங்கிரி என்னும் சென்னியங்கிரி மீது தையாத எட்டி காணாச்சுனை கருணொச்சி வெண்சாரை பொய்யாகாத வான்மாங்க தீர்த்தமும் சுப்பிரமணிய தீர்த்தமும் நவகோடி சித்தாதிகள் அருள் விளையாடலும் திருவிளையாடலும் இப்படிக்கு அநேக திவ்ய காரண காட்சியாய் விளைகின்ற வீர சென்னியங்கிரி ஞான சுவாமியார் அவர்கள் அங்குரார்ப்பண ரக்ஷாபந்தன பேரீதாடன சந்தியா தேவதா வாகன கலசஸ்தாபன முதலியன கண்டாவடியல் மேல் சொல்லிய சுவாமியார் அவர்கள் வீரவாகு தேவி அருள்பாடில் சாலி வாகன சகாப்தம் ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து மேல் திங்கள் சல்லா நின்ற விஸ்வாவசுவருடம் தை மாதம் பத்தாம் தேதி சனிக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரமும் சஷ்டி திதியும் கூடிய சுபயோக சுபதனத்தில் சுவாமியார் அவர்கள் ரக்ஷாபந்தன பேரீதாடன சந்தியா தேவதா வாகன கலசஸ்தாபன ஆரோகண கொடியேற்றமும் கண்டருளிய தை மாதம் பதினெட்டாம் தேதி கிழமை சுத்த பௌர்ணமி திதியும் புஷ்ய நட்சத்திரமும் மகர லக்னமும் கூடிய சுபதின சுபயோக சுபதினத்தில் சுவாமியார் அவர்கள் திவ்ய கண்டு திருத்தேரேறி திருக்கல்யாண ரதோத்சவ வைபவத்தில் அம்பாளுடைய ஒட்டியானம் முதலையன களவு போய் விட்டபடியால் கல்வனை கண்டுபிடிக்க சுவாமியார் உத்தரவு படிக்கு ரணவ பார்வதி பதகே ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் தெய்வா போற்றி. இந்த இடத்திலே இருந்து கொண்டு சுவாமியினுடைய பராக்கிரமங்கள் எல்லாம் யார் யாரெல்லாம் கேட்டார்களோ, யாரெல்லாம் மனதிலே நினைத்தார்களோ, யாரெல்லாம் இந்த காட்சியை கண்ணாலே கண்டார்களோ அவர்களெல்லாம் அவர்களுடைய பிறவி பிணியானது உடற்பிணியானது உடனே நீங்கப்பெற்று சுவாமியுடைய திருவருளாலே அனைத்து செல்வமும் பெறப்பெற்று சுவாமியுடைய திருவடி கமலங்களுடைய பாதார விந்தத்தினுடைய அருளை பெற்று உய்யுமாறு சுவாமியார் உத்தரவு நம பார்வதி பதகே.
அண்ணா கொஞ்சம்.